Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ இந்த முரளியும் சுந்தரியும் சேர்ந்து பிளான் பண்ணி கல்யாணம் நடக்கிறப்ப ராகவ் குரூப்பு வராமல் தடுக்கிறதுக்காக சதித்திட்டம் தீட்டிட்டாங்க. அந்த வகையில் கல்யாண ஃபங்க்ஷன் எந்த ஃபங்க்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கலந்துக்க மாட்டாங்க. அதே டைமில் எதர்ச்சியாக மீட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஸோ இங்கே முரளி கல்யாணத்துக்காக புடவை எடுக்கிறதுக்காக எல்லாரையுமே ஒரு புடவை கடைக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. அதே நேரம் பார்த்து நம்ம அஞ்சலியும் ராகவும் அணுவுக்கு புடவை எடுக்கிறதுக்காக அதே கடைக்கு வந்துடுறாங்க. ஸோ எப்படியோ முரளி ஃபஸ்ட்டு பார்த்துட்றாப்புல, இங்கே நம்மளை வச்சு ரெண்டு குடும்பமும் மீட் பண்ணிடுச்சு அப்படின்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லிக்காமல் போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல மறைஞ்சிட்றாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அபி குடும்பமும் நம்ம ராகவ் அஞ்சலி இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்போ புடவை எடுக்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த புடவையே நம்ம ராகவ் தான் நம்ம அபிக்காக எடுத்து கொடுக்க போகிறாரு, அவர் செலெக்ஷன் பண்ணுறது தான். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் தான் நடக்க போகுது நாளைய எபிசோடில். ஸோ எங்கே மாப்பிள்ளையை பார்க்கலான்னு பார்த்தோம், பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அஞ்சலியும் ராகவும் கேட்கத்தான் போகிறாங்க. ஸோ இங்கே தான் எங்கேயாச்சும் இங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லி தேடுவாங்க இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் தெரிய வரும் பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாளில் ரொம்பவுமே சூப்பராக இருக்க போது வெயிட் பண்ணி பாருங்கள்.